அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. எவர்கள் அல்லாஹ் தான் ரப்பு என்று ஏற்று அதிலே உறுதியாக இருந்து மார்க்கத்திலே தெளிவாக இருந்து தம்முடைய அமல்களிலே விடுபடாமல் துண்டிக்காமல் தொடர்ச்சியாக இருந்து அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த அல்லாஹுவை ரப்பாக ஏற்று அதிலே இஸ்திகாமத்தாக உறுதியாக எவர்கள் இருந்தார்களோ அவர்கள் மௌத்தாகிற போது அவர்களுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள். மறு அர்த்தம், சந்தோஷமாக இருங்கள். பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நீங்கள் சந்தோஷமாக உங்களுடைய உயிரை கொடுங்கள், எங்களின் பால் வாருங்கள் என்ற சந்தோஷ அழைப்பு அவர் மௌத்தாகிற போதே அவருக்கு வழங்கப்படும். அவரை பார்த்து சொல்லப்படும், அப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதுன். உங்களுக்கு என்று வாக்களிக்கப்பட்ட சுவனம் சுபசோபனமாக உங்களுக்கு சொல்லப்படும். கவலைப்படாதீர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள், உலகத்தை விட்டு பிரிந்தாலும் உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம். நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா ஃபில் ஆகிரா. இந்த உலகத்திலும் மறுமையிலும் பாதுகாவலர்கள் நாங்கள் இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி நம்முடைய உயிரை எடுத்து அந்த மறுமையில சுவனம் இருக்கிறது உங்களுக்கு, அந்த சுவனத்தை நுழையுங்கள், நீங்கள் விரும்பியதை அந்த சுவனத்திலே அனுபவியுங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்கிறானே, இந்த வாழ்க்கைக்காகத்தான் இந்த உலக வாழ்வை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நமக்கு கிடைக்கிற சந்தோஷங்கள் அது நிரந்தரமான சந்தோஷத்தின்பால் இட்டுச் செல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். தற்காலிகமான சந்தோஷங்கள் கிடைக்கும், கிடைக்காமல் போகும். அது கிடைப்பதன் ஊடாக அது நல்ல வழியில் கிடைத்தால் சந்தோஷப்படுவோம், கெட்ட வழியில் அந்த சந்தோஷத்தை நாம் அடைந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற, அல்லாஹ்வுக்கு தவறு செய்கிற, பாவம் செய்கிற வழிகளில் நாம் சந்தோஷம் அடைகிறவர்களாக இருந்துவிடக் கூடாது.